ஹாய் ஆல், எல்லா மெத்தட்ஸும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனால் இதை எழுதுகிறேன், அதை எழுதுகிறேன், எல்லாமே பண்ணுறேன், எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் புலம்புறது உண்டுங்க. அங்கே நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றது முக்கியமான விஷயம். இது இதை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்ச நமக்கு என்னென்ன தப்பு பண்ணுறோம், அதை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அண்ட் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இங்கே சில பாயிண்ட்ஸை நான் சொல்லியிருக்கேன். இதையும் ஃபாலோ பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். இந்த தவறுகளை நீங்கள் செஞ்சிட்டு இருந்தால் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் உள்ள இறங்குங்க. இந்த வீடியோவுக்கு முழுசாக போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, வரும் டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை 7:30 to 8:30 Pournami manifestation class ஸ்பெஷலாக நடக்க போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் ஹோப்னப்போ ஹீலிங் கிளாஸ், இது எதுக்குங்க? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, எப்போவுமே கோவமாக இருக்குது, நிதானமே இல்லாமல் இருக்கேன், என் லைஃப்பை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், அழுதுகிட்டே இருக்கேன், என்னை ஹீல் பண்ணிக்கணுங்க, என்னை நானே சரி பண்ணிக்கணும், அமைதியாகிக்கணுன்றதுக்கு தான் அந்த ஹோப்னப்போ கிளாஸ். வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகாலை நீங்கள் வேண்டது எல்லாமே பலிக்கணும் அப்படின்னா அது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 10 நாள் பத்துட்டு அதுக்கப்புறம் 11ஆம் நாள் என்னால் முடியல, எழுந்திருக்க முடியல, கன்சிஸ்டன்ஸே இல்லாமல் பண்ணிவிட்டு நம்ம ப்ளேம் பண்ணுறது தான் அதிகமாக வழக்கமாக வச்சுட்ருக்கோம். ஸோ உங்களை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ், மணி அட்ராக்ஷன் கிளாஸ் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது வீடியோக்குள்ளே போகலாங்க. என்னென்னா நம்ம இப்போது 369 எழுதுகிறோம், 999 எழுதுகிறோம், 333 எழுதுகிறோம், 555 எழுதுகிறோம், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன் நான், நைட்டில் விஷுவலைசேஷன் பண்ணுறேன் நான், அஃபர்மேஷன் சொல்கிறேன், கிராட்டிடியூட் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேங்க. நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. அப்படியே நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையும் உங்கள் மனசுக்குள்ளே ஓட்டுறீங்களா? இந்த விஷயங்களை நீங்கள் அப்படி தான் நடத்திட்டு இருக்கீங்களா அப்படின்றத உங்களுக்கிட்ட நீங்களே கேட்டு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய அப்படியே ஒரு ஒரு பாயிண்ட்ஸாக நீங்கள் பாஸ் பண்ணி கூட நீங்கள் இதை கேட்டு பார்க்கலாம். உங்கள் மனசுக்கிட்ட ஃபஸ்ட்டு பேசி பாருங்கள். உண்மையாலுமே நீங்கள் பண்ணக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக, ஆழமாக, எந்த வித அசைக்க முடியாத நம்பிக்கையோடு தான் பண்ணுறீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு கேள்வியாக கேளுங்க. எந்த வித சந்தேகமும் இருக்கக்கூடாது. அதாவது நான் பணம் கேட்டால் இந்த யூனிவர்ஸ் எப்படிங்க தரும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும், அப்படி தானே? நான் எனக்கு இப்போ ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா பணம் வேணும்னா நான் கேட்ட உடனே யூனிவர்ஸ் கொடுத்துருமா? ஒரு வித டவுட்லேயே நான் கேட்குறேன். அப்போ யூனிவர்ஸ் எனக்கு பணம் கொடு அப்படின்னு நான் கேட்கும்பொழுது எனக்கு உள்ளுக்குள்ளே ஒன்று சொல்லுது, வெளியில் நான் யூனிவர்ஸ் கிட்ட சும்மா ப்ரே பண்ணுறேன். அப்போ ரெண்டும் முரண்பாடாக இருக்குது. என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய எண்ணங்கள் ரெண்டும் முரண்பாடாக இருக்கிற பட்சத்தில் எனக்கு அது யூனிவர்ஸ் கொடுக்குமா? விதிங்க, இதெல்லாமே வந்து ஒரு மேஜிக் கிடையாது. என்னென்னா நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சி, எல்லா வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது. நீங்கள் கேட்கக்கூடியது உண்மையாலுமே அந்த எண்ணங்களின் சக்தி என்பது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்குற விஷயத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களால் அந்த எண்ணத்தை பரிபூர்ணமாக கொடுக்க முடியாத பட்சத்தில் உங்களால் ஈர்க்கவே முடியாது. என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் ஈர்க்க முடியாதுங்க.
அடுத்து எனக்கு என்ன வேணும்னே தெரியலன்னு நிறைய பேர் என்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணவங்க நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு என்ன வேணும்னே தெரியலங்க, எந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு தெரியல, ஆனால் மனசு குழப்பமாக இருக்குது. இப்படி தெளிவே இல்லாமல் நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும் பட்சத்தில் யூனிவர்ஸும் குழம்பும். அதாவது உங்கள் நிலை என்பது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் வைப்ரேஷனே ஒரு மாதிரி குழம்பிய வைப்ரேஷனாக இருக்கும், ஒரு தெளிவான வைப்ரேஷனாக இருக்காது. யோசிச்சு பாருங்கள், ஒரு 10 வழி இருக்குது, 10 வழியில் நான் எங்கே போகணுன்னே தெரியாமல் 10 வழிகள்லையும் பாதி பாதி தூரம் போயிட்டு நான் வந்தேன்னா எப்போ போய் நான் அந்த டெஸ்டினேஷனை அடைவேன் இல்லையா? ஸோ கேட்டு பாருங்கள், தெளிவே இல்லாமல் இருக்கிறது ரெண்டாவது. அடுத்து எதிர்மறை விஷயங்கள் நிறைய இருக்குது. அதாவது எனக்குள்ள நான் கஷ்டமே படக்கூடாது, அப்பா அம்மாலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நான் கஷ்டமே படக்கூடாது, கடனே வாங்கக்கூடாது, நான் வந்து என் உடம்பு எல்லாமே இதுவாக இருக்கணும், பிரச்சனையே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு இப்படி எதிர்மறையான விஷயங்களை நினைக்கிறது. இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் எதிர்மறையாக நம்ம நினைக்கிறோம் பாருங்கள், அதுவே தப்பான ஒரு விஷயம். அந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்களா அப்படின்றத செக் பண்ணுங்கள். அடுத்து விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷுவலைசேஷனுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் இந்த இடத்துல தப்பு பண்ணுறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விஷுவலைஸ் பண்ணுறேங்க, எனக்கு கற்பனை ஓடுதுங்க, ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வே வரமாட்டேது. உண்மையாலுமே அது நடந்து முடிஞ்சிச்சுன்னா என்னால் நினைக்கவே முடியல, சும்மா கண்ணில் நான் ஓட்டுறேன், இது நினச்சேன் என்னன்னு ஒரு உணர்வே இல்லாமல் நான் அந்த ஒரு இதை கொடுக்கும்போது என்கிட்ட இருந்து என்ன வைப்ரேஷன் இருக்குது, உணர்வே இல்லை, அது நான் நம்பலை, அதனால தான் என்னால் உணர்வுகளை கொடுக்க முடியல. அப்போ எனக்குள்ள சந்தேகம் இருக்குது, எனக்குள்ள ஏமாற்றம் இருக்குது, நான் நம்பலை நம்மளோட யூனிவர்ஸை, அதனால் என்னால் உணர்வுகளை கொடுக்க முடியல. அந்த இடத்துல தப்பு பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு விஷுவலைசேஷன் நடக்காது. அப்படி விஷுவலைசேஷன் பண்ண பிறகு நமக்கு ஒரு டவுட் வரும், எப்போ நடக்கும்? திரும்ப திரும்ப கேட்கலாமா? யூனிவர்ஸை திரும்ப திரும்ப ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணலாமா? யோசிச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு 2-3 தடவை கேட்கும்போது நம்ம தரோம் தரோம் சொல்லுவோம். அதுவே வந்து அதிகமாக போட்டு டார்ச்சர் பண்ணி ஃபோன் பண்ணி நீ கொடுக்குற நீ கொடுக்குற நீ கொடுக்குறேன்னு அப்படின்னும் போது எப்படி எரிச்சல் வரும் யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட நீ கொடுக்குற நீ நான் உன்னை கேட்டனே, நீ இன்னும் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு அதை போட்டு நம்ம டார்ச்சர் பண்ணோன்னா அதுவுமே எதிர்மறையான விஷயம், நமக்கு எதிராக தான் அமையும். அப்புறம் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்ற ஒரு மித்து நமக்குள்ளே இருக்கும். இந்த விஷயம்லாம் நடக்கவே வாய்ப்பே இல்லை, நீ எப்படி சொல்கிற இது நடக்கும் அப்படின்னு இருந்தால் கூட நீ சொல்கிற சும்மா செய்கிற, நான் டெஸ்ட் பண்ணுறேன் யூனிவர்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் எதுவும் பலிக்காது, எதுவும் வேலை செய்யாது. ஏன்னா உங்களுக்கு முரண்பாடான கருத்து உள்ளுக்குள்ளே நம்பலை, உள்ளுக்குள்ளே உண்மையாலுமே அந்த நம்பிக்கை வச்சு நீங்கள் கேட்கும் பட்சத்தில் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய செயல்களும் ஒன்றாக இணையும் பட்சத்தில் உங்களுடைய வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும் பட்சத்தில் நீங்கள் கேட்கறது கொடுக்கப்படும். அதே மாதிரி யூனிவர்ஸ்க்கு நேரமும் கொடுக்கணும். எனக்கு இந்த நேரத்துக்குள்ளே நீ கொடுக்கணும், இல்லைன்னா நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். அந்த தவறுகளை நம்ம அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் உன்கிட்ட கேட்டேன், எனக்கு 2 நாளில் கொடுக்கணும், 3 நாளில், இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ண அப்படி ஏற்படுத்தி கொடுக்கலன்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. அதுவே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணிவிட்டு நான் அப்படியே உட்காந்தா போதுமாங்க, எந்த ஆக்ஷன்ஸ்லையும் ஈடுபட வேண்டாமானா கண்டிப்பாக நிச்சயமாக எங்கெங்கெல்லாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கான முழு முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது யூனிவர்ஸ் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்காது. உங்களுக்கான ஆட்களை அனுப்பும், உங்களுக்கான உடலில் அந்த ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், உங்களுக்கான எண்ணங்களை தூய்மைப்படுத்தும், உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வும் வேகத்தையும் கொடுக்கும். இதுதான் யூனிவர்ஸ் கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் ஆக்ஷனில் ஈடுபட்டு அதை ஜெயிக்கணுமே தவிர, நான் எக்ஸாம்லாம் எழுத மாட்டேன், ஆனால் நான் பாஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் வரணும், வேலை கிடைச்சணும்லாம் ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒருத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவங்க இப்படி செய்கிறாங்க, அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, ஏமாத்துறாங்க, அவங்க நம்மளை வந்து ஒரு மாதிரி டவுன் பண்ணுறாங்க, இப்படி நம்ம நினச்சி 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 கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் நம்மளால் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை ஈர்க்க முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம மற்றவங்களை பற்றி ஒரு நெகட்டிவாக நினைக்க நினைக்க நமக்கு உள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் உடம்புல அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம எதை ஈர்ப்போம்? நெகட்டிவான ஒரு விஷயங்களை தான் ஈர்ப்போம். அடுத்து நமக்கு லேட் ஆகுதே, நான் கேட்டேன் லேட் ஆகுதே, இன்னும் நடக்கலையேன்னு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, பயப்படுறது, ஐயோ நான் இன்னும் நடக்கலை, இது நடக்குமா நடக்காதான்னு தெரிலன்னும் போது அங்கே உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அழகாக ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது, டக்குன்னு அந்த நேரத்தில் பிளாக் ஆகும். சில விஷயம் நான் நடந்தாதாங்க நம்புவேன், இதை என்னால் நடந்த மாதிரி கற்பனையே பண்ண முடியல, அப்படி ஒரு எண்ணமே வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க இல்லை, that is உங்கள் மாற்றத்தை நீங்களே விரும்பலைன்னு அர்த்தம். என்னால் நினைக்க முடியலன்றது என்னதுங்க? ஒரு விஷயத்தை என்னால் நினைக்க முடியல நடந்த மாதிரி அப்படின்னா நான் இன்னும் அந்த மாற்றத்தை அப்போ என் மனசு ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம். யோசிச்சு பாருங்கள், என்னால் நல்ல விதமாக என் வாழ்க்கையை நினச்சி பார்க்க முடியலன்னா அப்போ என் மாற்றத்தை என் மனசு ஏற்றுக்கலன்னு அர்த்தம். அதனால தான் அங்கே பிளாக் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்போ அதை சரி செய்யணும். உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் நிறைய செல்ஃப் டாக் பண்ணணும். அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் சும்மா சும்மா இதுக்காக பண்ணுறாங்க அதுக்காக பண்ணுறாங்கன்னு சில பேர் சொல்லக்கூடியதாக மனசில் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு ஜாதகம் உண்மையோ, அதுதான் பலிக்குமோ, நம்ம விதி தான் உண்மையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு ஈர்ப்பு விதியில் செயல்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு ஏமாற்றத்தையே தரும். உங்களை நீங்களே வந்து டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்குது. என் லைஃப்பை நினைக்கும் போது எனக்கே கஷ்டமாக இருக்குது, எனக்கே வெறுப்பாக இருக்குது, என்னையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு உங்களை நீங்களே டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? அந்த தப்பை தயவு செய்து செய்யாதீங்க, அதை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த ஆசை நிறைவேறினா தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் சந்தோஷமாக இருந்தால் இந்த ஆசை எனக்கு கிடைக்கும் என்று நீங்கள் ரொம்ப ஆழமாக நம்பணும். நீங்கள் உங்கள் மனநிலைமையை சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களான்னு பாருங்கள். நான் சந்தோஷமாக என் நபர் என்கிட்ட சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைப்பேன், ஆனால் நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யாரை ஈர்ப்பீங்க? உங்களை மாதிரி அந்த சந்தோஷம் இல்லாத நபரை தான் ஈர்ப்பீங்க. ஓகே, அது மாதிரி நான் கோவப்படுவேன், ஆனால் என்கிட்ட வரவங்க கோவம் இல்லாமல் பேசணும் அப்படின்றது எந்த வகையில் நியாயம்? அப்போ நான் கோவப்படாமல் இருக்கணும். என்கிட்ட என்ன கேரக்டர் இருக்கோ அதை தான் நான் ஈர்ப்பேன் மற்றவங்களையும். ஸோ நான் எதிர்பார்க்குற ஒரு கேரக்டர் உள்ள பர்சன் வேணும் அப்படின்னா நானும் அந்த கேரக்டராக மாற வேண்டும். நான் என்னவாக இருக்கின்றேனோ அதை தான் ஈர்ப்பேன் அப்படின்றத மனசுக்குள்ளே தெளிவாக வச்சுக்கோங்க.
நான் பணத்தை ஈர்க்கணுமா? அப்போ பணக்காரனாக இருக்கணும். மனதளவில் பணம் என்கிட்ட இருக்குது அப்படின்றத நான் நம்பணும். நான் சந்தோஷமாக இருக்கணுமா? நான் மனதளவில் சந்தோஷமாக இருக்கணும். ஓகே, இது மாதிரி அஃபர்மேஷன் சொல்லும் பொழுது தப்பு தப்பாக அவரே அஃபர்மேஷன் எதுவும் சொல்லிடாதீங்க. நான் ஏழையாக இருக்கக்கூடாது, எனக்கு கடன் முடிஞ்சிடணும் அப்படின்ற எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறோமா, அது தவறான ஒரு விஷயம். அந்த இடத்துல நீங்கள் மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு முழுசாக சரணாகதி அடைஞ்சிடணும். Let it go பண்ணிடணும். உன்கிட்ட கேட்டாச்சு, நீ கொடுத்துருவ, அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம அடுத்த வேலைக்கு போயிடணும். நான் கேட்டேன் இன்னும் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு பதட்டமான சூழ்நிலையும் நம்பகத்தன்மை இல்லாததும் தான் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனை பிளாக் பண்ணும். நம்பிக்கையோட உணர்வு பூர்வமாக தெளிவாக தொடர்ந்து நன்றியோட நீங்கள் செஞ்சிட்டு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக எத்தனை வருஷம் நீங்கள் கனவை கேட்டாலும் அது கொடுக்கப்படும். இது உண்மையான ஒரு விஷயம். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் நடத்துகிறோம். மணி அட்ராக்ஷன் கிளாஸு, ஓ உங்களை ஹீலிங் பண்ணுறதுக்கான கிளாஸு, இது எல்லாமே நடக்குது. வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருமா காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.